வணக்கம் நண்பர்களே. முடிவுக்கு வரும் திமுக ஆட்சி. பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டிருக்கிற சமூக வலைதள பதிவில் தமிழ்நாட்டில் உரிமம் பெற்று ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து கருங்கல் குவாரிகள் சட்டவிரோதமாக ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குவாரிகள் என நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கருங்கல் குவாரிகள் செயல்பட்டு வருது. இந்த கல் குவாரிகள் அனைத்திலுமே விதிகள் மீறப்பட்டு கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு கடத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்க நிலையில் இதனால தான் கூடுதலாக ஐம்பது குவாரிகளுக்கு உரிமம் வழங்க திமுக அரசு முடிவு செஞ்சிருக்கு. மேலும் நாமக்கல், கிருஷ்ணகிரி, தேனி, திண்டுக்கல், ராணிப்பேட்டை ஆகிய ஆறு மாவட்டங்களில் இந்த குவாரிகள் அமைக்கப்பட இருக்கு. இந்த குவாரிகளுக்கு குத்தகை உரிமம் வழங்குவதற்கான ஏல ஒப்பந்த அறிவிப்பை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் தேர்தல் அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பாகவே குத்தகை வழங்குவதற்கான நடைமுறைகளை முடிக்க திமுக அரசு முடிவு செஞ்சிருக்கிறதா செய்தி வெளியாயிருக்கு. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் ஆகியவற்றை மட்டுமே கொள்கையாக கொண்ட திமுக அரசு இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவதில் எந்த வியப்புமே இல்லை. ஆட்சி காலத்தின் கடைசி கட்டத்தில் இருக்கும் எந்த அரசும் இவ்வளவு கொள்ளை அடித்ததில்லை என்று கூறும் அளவுக்கு திமுக அரசு கடை நேரத்தில் கொள்ளையில் ஈடுபட்டிருக்கு. தமிழ்நாட்டில் நடைபெறும் மிக பெரும் ஊழல் என்றால் அது ஆற்று மணல் கொள்ளையும் இயற்கை வள கொள்ளையும் தான். இந்த கொள்ளையில் ஆண்டு மதிப்பு எண்பதாயிரம் கோடிக்கும் அதிகம் என்று சொல்லப்படுது. மக்கள் நலனிலும் நேர்மையான நிர்வாகத்திலும் திமுக அரசுக்கு அக்கறை இருந்திருந்தா இயற்கை வள கொள்ளைகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் திமுக அதை செய்யலை. மாறா கனிம வள கொள்ளையர்களின் கனிம கொள்கைக்கு துணை போகும் வகையில் பாவ மன்னிப்பு வழங்கும் திட்டத்தை திமுக அரசு அண்மையில் செயல்படுத்தியிருக்கு. அதன்படி தமிழ்நாட்டில் உரிமம் பெற்ற குவாரிகளில் அளவுக்கு அதிகமாக கொள்ளையடிக்கப்பட்ட கனிமங்களுக்கு ராயல்டி தொகையாக டன்னுக்கு இருபத்தைந்து நிர்ணயம் செய்யப்பட்டு அத்துடன் இரு மடங்கு தொகையை சேர்த்து, அதாவது மொத்தமாக ஒரு டன்னுக்கு எழுபத்தைந்து செலுத்திவிட்டா கனிம கொள்ளையர்கள் மன்னிக்கப்படுவார்கள். உரிமம் பெறாத குவாரிகளில் கனிம கொள்ளை நடத்தியவர்கள் ராயல்டி தொகையோட ஐந்து மடங்கு அபராதம் சேர்த்து நூற்றி ஐம்பது செலுத்திவிட்டா அவர்கள் பாவ விமோசனம் பெற்று உத்தமர்களாகி விடுவார்கள் என சொல்லியிருக்காரு. இதைவிட மோசமான எந்த அரசும் கனிம வள கொள்ளையர்களுக்கு துணை போகவே முடியாது. இன்னொரு பக்கம் திமுகவின் சட்டப்பேரவை உறுப்பினராக இருப்பவர்களுக்கு சொந்தமான கல்குவாரிகளில் சட்டவிரோதமாக நடத்தப்படும் கனிம கொள்கைகளை படம் பிடித்த ஊடகவியலாளர்களை கடத்தி சென்று சிறை வைக்கிறாங்க. அவர்களை ஆளும் திமுக சட்டமன்ற உறுப்பினரே கொடூரமாக தாக்குறாரு. அது குறித்த காணொளி ஆதாரம் வெளிவந்த பிறகும் கூட அந்த சட்டமன்ற உறுப்பினர் கைது செய்யப்படவில்லை. இது போன்ற மோசமான ஆட்சி திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்கும் என அன்புமணி கூறியிருக்காரு.